அனைவருக்கும் அருள் சரவணின் அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவில் வந்து பரஞ்ஜோதி மகான். இவர் வந்து வேதாத்ரி மகரிஷிக்கு வந்து சாந்தி தவம் கொடுத்த ஒரு குரு, அவருடைய குரு மாதிரி. இவருடைய ஜீவசமாதி எங்கே இருக்குது அப்படின்னா, சென்னையில் ஏர்போர்ட்லேருந்து விம்கோ நகர் போகிற ப்ளூ லைன் மெட்ரோ ட்ரெயின் இதோட மார்க்கத்தில் நீங்கள் வந்து டோல்கேட் மெட்ரோவில் இறங்குனீங்கன்னா அது அங்கே வந்து தங்க மாளிகைன்னு ஒரு சத்திரம் இருக்குது. அதுக்கு பக்கத்துலேயே அவருடைய ஜீவசமாதி இருக்குது. பரஞ்ஜோதி மகானுடைய ஜீவசமாதின்னு கேட்டால் சொல்லுவாங்க. அந்த மெட்ரோவில் இறங்கி பக்கத்துலேயே இருக்குது, ரொம்ப தூரம் கூட கிடையாது. மெட்ரோக்கு பக்கத்துலேயே நீங்கள் இறங்கின உடனே நீங்கள் போக முடியும். இந்த பதிவில் என்ன ஸ்பெஷல்னால், அவருடைய சொந்த குரலில் குண்டலினி யோகத்தை பற்றி பேசுனதை பற்றி பதிவும் உங்களுக்கு போடுறேன். அதுக்கு முன்னாடி இவருடைய வரலாறை பற்றி நம்ம பார்ப்போம். இவர் வந்து இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஒரு தென்புறத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கன்சாபுரம்ன்ற ஊரில் இவர் பிறக்கிறாரு. 2/5/1900 பிறக்கிறாரு. இரவு வந்து ஒரு 8:30க்கு வந்து இவர் பிறக்கிறாரு. அந்த நாளை வந்து ஒரு ஜனன விழாவும் இப்போ வரைக்கும் கொண்டாடிட்டு இருக்காங்க. இவர் வந்து 11/11/1911 வந்து இவர் வந்து ஒரு விழாக்கு போகிறார். ஒரு சின்ன பையனாக இருக்கும்போது ஒரு விழாக்கு, முடிச்சூட்டு விழாக்கு போகிறாங்க. அந்த முடிச்சூட்டு விழாவில் வந்து அதை பார்க்கும்போது ஒரு மன்னருக்கு முடிசூட்டுற மாதிரி அங்கே ஒரு விழா நடக்குது. அதை பார்க்கும்போது இவருக்கு வந்து அந்த மன்னரை பார்க்கும்போது கடவுள் மாதிரி அவருக்கு தோணுது. அப்போது கடவுளுக்கான எண்ணத்தை வந்து அந்த சமயம்தான் அவருக்கு உதிக்குது. இவர் வந்து 1919 வந்து பர்மா போகிறாரு. பர்மா போயிட்டு அங்கே எழுதவும் அந்த பர்மா பேசவும் அவர் கற்றுக்கிறாரு. அங்கே வந்து யோகா அபியாசங்கள் பயிற்சிகள்லாம் வந்து அவர் செய்கிறாரு. அங்கே வந்து ஒரு ஆலயத்தில் ஒரு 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 வயசானவர் ஒருத்தர் பெரியவர் வந்து இவர் தினமும் போய் பண்ணுற பயிற்சிகள் தினமும் பண்ணுறதை பார்த்துட்டு அவருக்கு வந்து சில யோகா அபியாசங்கள் பயிற்சிகள் இதெல்லாம் அவருக்கு வந்து சொல்லி கொடுக்குறாரு. அது வந்து 7/1/1938 வந்து அவர் வந்து பயிற்சிகள் வந்து அவர்கிட்டேருந்து வாங்கி பண்ணிகிட்ருக்காரு. இது வந்து அவர் 21 வருடங்கள் வந்து அந்த பயிற்சிகளை வந்து ரொம்ப இதுவாக பண்ணி தன்னிலை உணர்ற நாள் கிடச்சி அதுக்கப்புறம் குரு கிட்டேருந்து ஆசீர்வாதம் வாங்கி மற்றவங்களுக்கும் உபதேசம் பண்ணுறதுக்கு அனுமதியும் அவர்கிட்ட வாங்குறாரு. அதிலிருந்து அவர் அந்த குண்டலினி யோகத்தை வந்து உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களுக்கும் வந்து இவர் வந்து இங்கே வழங்குறாரு. இவருடைய டிசிபிள்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அதாவது சீடர்கள் வந்து உலக நாடுகள் எல்லாத்துலேயும் இருக்கிறாங்க. இவர் 1939க்கு வந்து இந்தியா திரும்புகிறாரு. 1944 ஆண்டு 44 ஆண்டும் 1946 உலக சமாதான ஆலயத்தை வந்து இவர் தொடங்குறாரு.
இவர் வந்து தியானத்து மூலமா உலகத்துக்கே வந்து இந்தியா வந்துவும் தமிழ்நாடு வந்து முதலிடமா வரும் அப்படின்ற ஒரு இதை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணி அதை மக்களுக்கு போதனை அது பண்ணுறாங்க. 1981ல வந்து இவர் ஜீவ சமாதி அடைகிறாரு. ஜனவரி 7ஆம் தேதி இவர் ஜீவ சமாதி அடைகிறாரு. இன்னமும் இவருடைய அந்த ஸ்தலத்துக்கு வந்தீங்கன்னா ரொம்ப பேர் அமைதியாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த இடத்துக்கு வந்துட்டாலே மன நிம்மதி, ஆனந்தம், சந்தோஷம் எல்லாமே கிடைக்கக்கூடியது. அவ்வளோ ஒரு ஆழ்ந்த அமைதியான அந்த இடமா இருக்கும் உங்களுக்கு. கண்டிப்பாக வாழ்நாளில் ஒரு முறையாவது இந்த இடத்த வந்து நீங்கள்லாம் போய் பார்க்கணும். வாழ்த்துக்கள். அவருடைய பதிவில் இப்போ நம்ம பார்ப்போம்.
தெளிவே தெளிவிலும் தெளிவாய் தெரிந்தது ஞானம். ஞானமே உணர்வு, உணர்வே உயர்வு, உணர்வை உணர்வது உங்களின் அறிவு.
பேனா முனை, நாவு முனை, சுழி முனை. இந்த பேனா முனை என்ன செய்யும் கேட்டீங்கன்னா உலகத்தை நாசமும் படுத்தும், நேசமும் படுத்தும். நாவு முனை என்ன செய்யும் என்றால் குடும்பத்தை வாழவும் வைக்கும், குடும்பத்தை அழியவும் வைக்கும். சுழிமுனை என்ன செய்யும்? தன்னை அறிய மற்றவருடைய குற்றங்களையும் அறியக்கூடிய ஆற்றல் உண்டாகக்கூடிய சுழிமுனை. நாம் நாவமுனையும் கடந்து பேனாமுனையும் கடந்து சுழுமுனையும் கடந்து உச்சியில இருக்கக்கூடிய ஒரு பெரிய சிவநிலை வழங்குவதுனா என்ன? எல்லாமே பொதுவாகவே பேசிட்டு போகணும். அதுக்குதான் சுருங்கி நூறு சாஸ்திர வேத மதங்கள் எல்லாம் சுருக்கி சொல் ஒன்றில் அடக்கி சுழிமுனையும் கடத்தி சும்மா இருக்கும் சுகம். சுழிமுனை கடந்து போனால் அந்த சும்மா இருக்கக்கூடிய உணர்வு ஒரு சுகம் நமக்கு கிடைக்குது. சும்மா இருக்கும் சுகம் சொல்வதென்றால் சொல்லும் சொல்லும் சுகமும் மனமும் சூழ்ந்து சொல் ஒண்ணாத சொல்லுக்குள் உள்ள சுகமே சுகம் என்று சொல்லியிருக்கிறார். அந்த காலத்திலே அதே பேச்சு தமிழே தெரியாத காலத்திலே அந்த சுழிமுனை பேச்சு இந்த மாதிரி வரும்போது இப்ப அறிவு அறிந்த இடத்துல நாம் பேசுற பேச்சில எந்த விதமாக போகணும் என்றால் முழு தீப்பாக்குள்ளே ஒரு மனிதன் எங்கேயும் குத்தப்படாத மேலே ஏறக்கூடிய தாந்திரிகம் எப்படி இருக்கோ அப்படி போனால்தான் உலகத்தோடு ஞானத்தோடு ஒட்டி வாழ முடியும். அது உணர்வர்களுக்கு என்றைக்குமே உங்களுக்கும் ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறேன், காயம்தானுக்கு ஒரு எச்சரிக்கை கொடுக்கிறேன். யாரா இருந்தாலும் பேசினா மட்டும் தன்னை பெருசாகவோ தன் சபையை பெருசாகவோ பேச வேண்டியதில்லை. நாம் பொதுவாகவே நியாயம் எல்லோரும் பேசிக் கொண்டு போனால் நம்மளுடைய பெருமையை அவளாக அறிந்து கொள்ளலாம். நம்மளுடைய பெருமையை அவளை பெருசாக அதே நட்பரத்தை எட்டி எட்டி உட்புறமாய் உட்சென்று உற்று நோக்க நோக்க அப்புறமும் இப்புறமும் ஏக பராபரமும் என்னும் நான் அறிந்தேன், இன்னுக்குள்ள உள்ள விஷயம் நானே அறிந்தேன் என்று சொல்லியிருக்கிறேன். ஆதியும் நகண்ட இரடும் அறிவும் தொழியும் மறுபுரிந்தோரையும் அணுவை ஒடுங்கி அணுவை புரிந்து அகில லோகங்களாய் நிறைந்ததின் மின் ஆதியால் அகன்ற இருமில் அணுவை தரித்து அணுவை துடைத்த அறிவுருவாகலாம். இதுக்கு மேல என்ன எந்த தத்துவத்தை சொல்ல போறா, எங்க போய் சொல்ல போறா? அந்த கவிக்கு தான் நானும் ஒரு 30 வருஷமா அந்த ஒரு கவிக்கு தான் நூல் எழுதிட்டு இருக்கோம். அந்த கவிக்கு மேல ஒன்று நூல் எழுத இடமில்லை.
ஆக உலக அறிவாளிகளே, உணர்வாளர்களே, இன்றையில் இருந்தாலும் வெட்கப்படுங்கள், இன்றையில் இருந்தாலும் ரோஷப்படுங்கள். உங்களுடைய தத்துவத்தை நீங்கள் அறியுங்கள். நான் கடவுள் பணத்துக்காக வேண்டி சம்பாதிக்க போட்டவன் அல்ல. இவ்வளவு தாந்திரிகம் தெரிந்தவன் ஒரு நூல் எழுதுவானால், இன்னைக்கு ஞானமும் காமமும் என்று ஒரு நூல் எழுதினால் கோடீஸ்வரனாக இருந்தார். அன்னைக்கு புஸ்தகம் எழுதியே அவன் பணம் சம்பாதிச்ச ஒரு லாடானான், பெரிய பணக்காரன். அதை விட கோடி கோடி பங்கு பணம் சம்பாதிக்க இந்த எனக்கு உண்டு. நியாயத்தை சொல்லும் போது சுருக்க சொல்ல வேண்டும் என்று சொன்னான். அதில் உலக அறிவாளிகளே, நீ உணர்வாளர்களே, மாலை போடுவதில் நின்று விடாதீர்கள். மகனை எனக்கு தரணும் என்றதில் நின்று விடாதீர்கள். மகான் என்ன சொன்னால் நம்மளுடைய உணர்வு இருக்கா, அந்த உணர்வால நம்மளுடைய அறிவு பிரகாசிக்கிறதா என்று மட்டும் உணர்ந்து நீங்கள் தெரிவீர்கள். ஆனால் புஸ்தத்தை சுமக்க வேண்டியதல்ல. வண்ணாமிட்டு கழுத மாதிரி கல்லை நம்பி காலம் கழித்தது போதும் ஞான வள்ளலை நம்பி காலமா கழிக்க வேண்டும். மகான் மகானே என்று சொல்லியிருந்தாலும் ஒன்றுதான், கல்லை வணங்கிக் கொண்டிருந்தாலும் ஒண்ணுதான். உங்களுடைய அறிவை சீக்கிரம் செய்து நீங்கள் என்ன அறிய வேண்டுமோ அதுதான். எனக்கு ஆத்திரம் ஜாஸ்தி, பேசுவதிலும் ஒன்றும் பிரயோஜனப்படாமல் போய்விடுமே என்றுதான் பேசாமல் நிறுத்தி விடுகின்றேன். ராத்திரிக்கு நான் பேச வேண்டிய நல்ல சமாச்சாரங்கள் எதுவோ மெதுவாக சாந்தமாக பேசி உங்களுக்கு சமாதானம் பண்ணுகின்றேன். இவ்வளவு ஜனங்கள் வந்து என்னை துணிச்சல் கொடுத்தது மாதிரி மேலும் மேலும் ஒவ்வொரு ஊர்களிலும் இந்த சபையினுடைய தத்துவத்தை வருஷத்துக்கு ஒரு முறையாவது வைத்து ஒரு உண்மை ஒன்று இந்தியாவில் உண்டு ஐயா. அந்த உண்மை அமெரிக்கா இல்லை, இன்னொரு நாடு பெரிய நாடாக வல்லமையா உள்ள விஞ்ஞானம் நிறைஞ்ச நாடா இருந்தாலும் இங்கதான் வந்து ரிசல்ட், அதாவது ரிசல்ட் தானே, ரிசல்ட் அறியக்கூடிய ஒரு தத்துவம் இங்கதான் இருக்கின்ற நிலைநாட்டணும். இதே நேரத்தில் அதே கிணத்து ஓரத்திலே பிரெஞ்சுக்கு கூப்பிட்டு விட்டேன். என்ன கூப்பிட்டு? அன்னைக்கு தமிழ் கூட தெரியாது. உனக்கு சமாதானத்துக்கு ஏதாவது ஒரு வழி வேணும் என்றால் இங்க வந்து என்ன இடத்துல தெரிந்து கொள்ள என்று சொல்லி அன்னைக்கு பிரெஞ்சு மகாநாட்டை கூப்பிட்டு விட்ட இடம், அவன் இடத்துல நான் போகணும் என்று ஒன்றும் அவசியம் இல்லை, இங்க வரட்டும் என்று சொன்னேன். அந்த துணிச்சல் எல்லாம் என்ன நாளளவிலே என் இருதயத்தில் இருக்க வேண்டிய அந்த துணிச்சல் நிர்வாகத்துல இந்த கூட்டம் தான் இருக்கின்றது. ஆகையால் உலக வழியிலே மெய்யுணர்வாளர்களே, அன்பு நிறைஞ்ச இடம், அருள் நிறைஞ்ச இடம், உணர்வு நிறைந்த இடம், கரு உறைந்த இடம், தான் தத்துவம் நிறைந்த இடம், எல்லாம் ஒன்று என்று நினைக்கக்கூடிய இடம், இது ஒரு கொள்கை இல்லாத இடம், எல்லா கொள்கையும் ஆதரிக்கிற இடம் என்றதை சொல்லிக்கொண்டு இந்த சபையை சார்பாக மாலை போடக்கூடியவர்கள் எல்லாம் போட்டு என்னை சந்தோஷப்படுத்தி வைத்தது மறுபடியும் பேசுகிறேன். சந்தோஷம்.
ஞானவள்ளல் பரஞ்ஜோதி மகானுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள். தொடர்ந்து நல்ல நல்ல பதிவுகளாக போடுறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.